Praise the Lord. மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷனுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரும் பொழுது ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறது போல உங்கள் சொந்த புருஷனுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையாயிருக்கிறது போல புருஷனும் மனைவியும் தலையாயிருக்கிறான். அவனே சரீரத்தின் இரட்சகருமாய் இருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷனுக்கா எல்லா காரியங்களிலும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அநேக காரியங்களில் சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிரிந்து போகிறார்கள். கீழ்ப்படுகிற தன்மை இல்லை, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இல்லை. அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறதுனால அநேக பே குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிறது. புருஷர்களே, உங்கள் மனைவிக்கு அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில அன்பு கூர்ந்திருக்கிறார். கர்த்தரை நம்ம ஏற்றுக்கொண்டது மாத்திரம் அல்லாமல் கர்த்தரை நம்மளை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால் கிறிஸ்து எப்படி சபைக்கு அன்பு கூர்ந்தது போல கணவன் மனைவியும் அன்பு கூற வேண்டும் என்று இது சொல்லியிருக்கிறார். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுங்கில சுத்திகரித்து பரிசுத்தமாக்கினார். கரைத்திரையற்ற முதலியவைகளை ஒன்றிலும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபைக்கு தமக்கு முன் நிறுத்தி கொள்ளும் தமக்கு தாமே அதற்கு ஒப்பு கொடுத்தார். அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரமாக பாவித்து அவைகளுக்கு அன்பு கூற வேண்டும் என்று தன் மனைவியின் அன்பு கூறவன் தன்னில் தானே அன்பு கூறுகிறான். தன் சொந்த மாம்சத்தை பகைக்கிறவன் ஒன்றுமில்லாயோ? கர்த்தர் சபையை போஷிக்கிறது காப்பாற்றுகிறது போல ஒருவருக்கொருவர் தங்கள் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அநேக காரியங்களை விட்டு கொடுக்காமல் இருக்கிறோம். அநேக காரியங்களில் க பின்பற்றாமல் இருக்கிறோம். சொல் பேச்சு கேளாமல் இருக்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்னு சொல்லிட்டு குடும்பங்களில் ஒரு அந்யுன்யம் ஐக்கியம் இல்லாமல் போகிறது. கணவன் மனைவிக்குள்ள பேசி தீர்க்க வேண்டிய காரியங்களை பேசி தீர்க்காமல் அநேக குடும்பங்கள் பிரிந்து போகிறது. இப்படிப்பட்ட காரியங்களை வந்து இருக்கக்கூடாது. கர்த்தரும் அதுதான் விரும்புகிறார். கர்த்தரை இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாகிறார்கள். தன் தகப்பனும் தாயையும் விட்டுட்டு தன் மனைவியோடு ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். அப்படி நம்ம இருக்கும் பொழுது கடவுள் அழகாக ஒவ்வொரு வார்த்தையிலும் இந்த எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் ஃபுல்லாகவே பாச படிச்சீங்கன்னா குடும்பத்தில் மனைவி எப்படி இருக்க வேண்டும், கணவன் எப்படி இருக்க வேண்டும், அநேக காரியங்களில் குறித்து பேசியிருக்கிறார் ஏசப்பா.
இந்த காரியங்களை நம்ம பின்பற்றும் பொழுது கர்த்தர் வந்து நம் மத்தியில் உலாவுகிறவராக இருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் அவர்கள் பாதத்திலே உட்கார வேண்டும். விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வேண்டும். கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கணும். எந்த காரியங்களையும் மற்றவர்களிடம் ஷேர் பண்ணுறதோட மற்றவங்க கிட்ட நீங்கள் சொல்லி அழறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. கணவன் மனைவியாக பேசி நீங்கள் அதுக்குள்ளே சரி செய்துக்க வேண்டிய காரியங்களை சரி செய்துக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சமாதானம் வருது. தேவனும் அதை தான் விரும்புகிறார். எந்த காரியமாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய காரியங்களை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். முதலாவது கர்த்தருக்கு நீங்கள் எப்படி பயப்படுறீங்களோ அதே மாதிரி உங்கள் கணவனுக்கும் உங்கள் மனைவிக்கும் நீங்கள் பயப்பட வேண்டும். செய்ய வேண்டிய காரியங்களை நேர்த்தியாய் அவன் குடும்பத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும். கணவனுக்கு ஒரு பொறுப்பு உண்டு, மனைவிக்கு ஒரு பொறுப்பு உண்டு. அதன் காரியங்களை நேர்த்தியாய் செய்து தேவனுடைய ஆலோசனை பெற்று வாழும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறோம். Praise the Lord.